ஆனால் அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு வந்திருந்த பொழுது ஃபைவ் ஃபோல்டை பற்றி கேட்கும் பொழுது அந்த 50, 60, 70s ஆர்கானிக்காக பீப்புள் ரெக்கக்னைஸ் தேர் ஆஃபீஸ். யாரும் அவங்கக்கிட்ட நீங்கள் ப்ராஃபிட்டு, நீங்கள் இவாஞ்சலிஸ்ட்டு, நீங்கள் அப்பாஸ்ன்னு சொல்லலை. பட் அந்த சீசனில் they themselves that gift, they were the gift, it came out beautifully. நீங்கள்
உதாரணமாக நீங்களே வந்து தீர்க்கதரிசியாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறீங்க. ஒருத்தனை போய் டிசெண்டிங் ஸ்பிரிட்டில் யூஸ் பண்ணியிருப்பீங்க, எல்லாம் பண்ணியிருப்பீங்க. பட் நீங்கள் வந்து அது ஆச்சா பூச்சான்னு பெருசாக காட்டலை. இப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய யூடியூப்பில் பார்க்குறேன், சின்ன சின்ன பசங்களாம் ப்ராஃபிட்ன்றானுங்க, கையில் பணம் கொடுன்றானுங்க, இப்போ மல்டிஃபில் வரன்றான், அந்த பாஸ் அது அது
Basically Jesus was against titles. Jesus christ பட்டங்களுக்கு எதிரி. பைபிள் கிளியரா இருக்குல்ல? இப்படிலாம் அழைக்கப்படாதிருங்க, நீங்கள் எல்லாரும் சகோதரராக இருக்கிறீர்கள் சொன்னார்ல, அதான் ஸ்பிரிட்டு. டைட்டில்ஸு, ஸ்பெஷல் ட்ரெஸ்ஸஸ்ஸு இதெல்லாம் கிடையவே கிடையாது புதிய ஏற்பாட்டு கிறிஸ்தவத்தில். எல்லாமே வந்து குப்பை.
so the genuine gift will know.
People will recognise, அதான் பாயிண்ட். மக்கள் ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க, மக்கள் ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்தந்த மரம் கனியினாலே அறியும்.
கனியினால் அறியப்படும்.